புறா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரம் அபோவ் பறந்துருக்கு.
ம்.
கலர்ஸில் நம்மக்கிட்ட பகிர் அடிக்கிறதுனால அது வந்து ரெக்கை பறிச்சு போட்டுருக்கு.
அதிகமாக.
நம்மகிட்ட பறந்த புறா தான், நம்மகிட்ட இறங்கின புறா தான் அது.
ம்.
ஏன்னா இங்கே கலர்ஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனை.
வெளியே உள்ளதெல்லாம் வந்து பறவை புறாங்க. அது இது வந்து ஆணு நல்லா அடி வச்சு பறக்கும், நல்லா மேல் கீழே ஏறி புறா பறக்கும்.
ம். ஃபோக்கஸ் ஆகுது.
இது ஆண் புறா.
ம். ம்.
புறா நல்லா டெம்பராக இருக்கும்.
ம்.
அடுத்து பெண் புறா காட்டுறேங்க.
ம்.
அடி நல்லா வச்சு பறக்கும்.
இது எவ்வளோ நேரம் பறக்குது?
அதான் எல்லாமே ஒரு 3 இயர்ஸ் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் வந்து புறா அடி திருப்பிட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு ஆவரேஜ் நம்மளுக்கு ஒரு ஆவரேஜ் டைம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரெக்கை அடி போட்டுருவாங்க.
ம்.
நல்லா பீப்புள்ஸ் சுருங்கி அதை புறா வந்து மேல் ஏறி கீழே ஏறி மேல் ஏறி பறக்கும்.
ம்.
வீட்டு மேலே புறா பறக்கும். புறா நல்லா அடி வச்சு பறக்குங்க. ஜாக்கைரா எல்லாமே எங்கள் பேர்டு தான் ஜி, ஒரு பஸ்ஸா பேர்டு.
ம்.
புறா இன்கேஸ் அதாவது இந்த புறா பறக்க வைக்க வேண்டாம், இதனுடைய சிக்ஸ் எடுத்து பறக்க வச்சு பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
ரிசல்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாட்டி நான் எடுத்துக்கிறேன். ஃபீமேலுக்கு வந்து ஒரு 4 வயசு இருக்கும். எப்படி பார்த்துங்க வெயில் ஃபீமேல் இது புறா இது இங்கேயே பறந்துருக்கு. நல்லா புறா டெம்பராக இருக்கும்.
ம்.
அடிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குங்க புறாங்க. நல்லா கத்திரக்க வச்சுருக்கோம் புறா. நல்லா டெம்பராக இருக்கும் ஃபீமேலு. ஃபீமேல் புறா
கேரண்டியாக எல்லாமே பறக்கும்.
கேரண்டியாக இருக்குங்க. இது ஒரு டைமில் ரொம்ப விரும்பி எடுத்த கலருங்க.
ம்.
ஜாக்கெட்டானா ஜாக்கெட்டா ஜாக்கெட் கிடைக்காது. இது நல்லா வெயில் தாங்கி பறக்கிற புறா.
ம்.
கொஞ்சம் பீக்கு சின்னதாக இருக்கும். மேலுக்கு ஒரு 5 வயசு மேலே இருக்குங்க.
5 வயசு பெரிய புறா அப்போ.
ம் ம் கண்ணு ரப்பெல்லாம் பாருங்கள், நல்லா பூத்து இருக்கும்.
ரெக்கை பட்டன் பாருங்கள், எல்லாமே இப்போ இருக்கும்.
ம்.
புறா ஸ்டாண்டிங் எல்லாம் நல்லா இருக்கும். ஜாக்கில் கூட இருக்கும்.
ஜாக்கில் இறங்கிடுது. ம், இறங்க.
இதோடைய அப்பாவும் வேறு வேறு தான்.
இது நம்ம பிரித்து போட்டதுனால உடனே ப்ரீட் ஆகிடும்.
இல்லை ஜி, இப்போ போட்டோன்னா வித்தின் ஒரு 10 டேஸில் எக் ஆகிடும்.
ம். அப்படியே. ம்.
எல்லாமே பிரித்து தான் வச்சுருக்கேன். டிவார்ம் பண்ணி ஃபீட் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவங்க எது ராணிகேட் பண்ண தேவையில்ல. இப்போ தான் ரீசெண்டாக ஏப்ரல் மாதம் தான் பண்ணது.
கரெக்டாக உட்காந்து மிதி வாங்குது. வீடியோ எடுக்கும்போதே.
கைரா கைரால வேணுன்றவங்க தெரியும். ஸோ அவங்க போர்டு இதில் இருக்குது. அந்த புறா தான் இன்றைக்கி டோர்னமெண்ட் அன்றைக்கி கொஞ்சம் நெஞ்சு வைக்கணும்னால புறா கொஞ்சம் எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லை.
ம்.
புறா எப்போ விட்டாலும் ஒரு 3 மணி நேரம் கம்மி இல்லாமல் பறந்தே இறங்கும். டக்கியில் இருக்குது, பறக்க கூட காட்டலாம்.
ம்.
புறா அதிகபட்சம் ஒரு 5 மணி நேரம் கிட்ட நம்மகிட்ட பறந்துருக்குங்க. நல்லா வந்து வெயிலே கத்திரி வெயிலே வெயில் தாங்கி பறந்துருக்கு.
ம்.
மக்சி நல்லா சோலோவாக பறக்குஞ்சு புறா.
ம்.
ஆன்டி கிளாக் வைஸ் தான் புறா வந்து சோலோவாக பறக்கும். நீங்கள் 10 புறா அது மாதிரி நீங்கள் எத்தனை புறா களைச்சி விட்டாலும் புறா வந்து இறங்காது. அது எப்போ இறங்குமோ அப்போ தான் இறங்கும். ஜதை கட்டியும் பறக்காது.
அதுக்கு
புறா சோலோவாக தான் பறக்கும். நல்லா மேல் கையில் போய் நின்று அடைஞ்சு புறா.
ம்.
ஃபீமேல் அது.
எவ்வளோ நேரம் பறக்கும் அது?
ஜி இந்த புறா வந்து ஒரு பெரிய ஹையஸ்ட் டைமே பண்ணியிருக்கு.
ம்.
அப்பா அம்மா ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாமே சோலோ பேர்டு தான் ஜி. சிங்கிள் பேர்டுக்கு எடுக்கிறவங்க அதை எடுத்து பட்டா பண்ணி விடலாம்.
ம்.
அப்புறம் நல்லா டெம்பராக இருக்கும். நல்ல ஒரு ரக்க கண்டிஷனில் இருக்கும். எடுக்கிறவங்க பட்டா எடுத்து வெட்டிடலாம். இல்லை அவங்க டேஸ்ட்டுக்கு மேல் ஃபீமேல் மாற்றி பண்ணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ரக்க அமைப்பு அது மாதிரி நல்லாயிருக்கும். மேலு அது ஃபீமேல் பண்ணுறான் பாருங்க. இப்போ பூனைக்கு அப்படி தீ கொடுக்க போகிறான். எல்லா கிறுக்கு வழியும் பண்ணுவான்.
இல்லை, அது மேலே ஒரு புறா இருக்குல்ல, அந்த புறாவை வர வைக்கிறதுக்கு
இல்லை இல்லை, வாங்கின்னு வந்து ஒரு நாள் கூட வரல அந்த புறா. ஒரே நாளில் பறக்க விட்றாங்க.
அந்த புறா மேலே அது பாருங்க, அந்த புறாவை பற வைக்கிறதுக்கு அந்த.
அது வர வைக்கிறதே பாரு பண்ணுறான். பக்கத்து வீட்டில் நிறைய பூனைங்க இருக்குது. ஒரே நாளில் பறக்குறோம் புறா பறக்குன்ட்டு ஸ்டைலாக நிற்கும். டச்சில் வந்தது ஆண். ஃபீமேலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா திருச்சி டச்சு, அம்மா வந்து வேலூர் புறா.